வணக்கம் நண்பர்களே. விஜய் அண்ணாமலை ஒரே தொகுதியில் போட்டியா அப்படின்னு ஒரு சம்பவம். இப்ப ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே தொகுதியில போட்டி போட்டாங்கன்னா விஜயால கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. காரணம், அனுபவம் வேணும். அண்ணாமலைக்கு தான் அந்த அனுபவம் இருக்குது. அதாவது எழுதி யாரும் எழுதி கொடுக்க வேண்டியதில்லை. அரசியலில் நடக்கக்கூடிய கூத்துக்கள், ஊழல்தனம், கோமாளித்தனம், இதை பூரா சுட்டி காட்டுறதுக்கு வந்து அண்ணா அண்ணாமலையால முடியும். ஆனா விஜயால முடியுமா? முடியாது. எழுதி கொடுத்தா பேசுவார். கிட்டத்தட்ட ஸ்டாலின் இவரும் ஒண்ணுதான். ஸ்டாலின் கூட நிறைய உளறி இருக்காரு, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி உள உளறல் தான் வருமே தவிர வந்து உண்மை நிலவரம் வந்து தெரியாது. மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க உண்மையில வந்து ஒரு கிராமத்து சூழ்நிலை என்ன கிராமம்னு எதுக்கு நான் சொல்றேன்னா, அண்ணாமலை வந்து கிராமத்துல இருந்தா வந்தவர். உங்களுக்கு ஆடு மாடு மேய்ச்சு இப்போ கூட ஒரு விவசாய சார்ந்தவர். ஆனா அண்ணாமலை வந்து இவர் விஜய் வந்து அப்படி கிடையாது. அவர் டவுன்ல அப்படி சொகுசா அவங்க அப்பா சம்பாதிச்ச காசுல அப்படி கார்ல சுத்திக்கிட்டு அப்படியே வளம் வந்து போனவர். அப்போ உண்மையான ஒரு தலைவனுக்கும் வேஷம் போட்டு வரக்கூடிய ஒரு தலைவனுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. இவர் வந்து வேஷம் போடுற ஒரு தலைவர். ஆக்சுவலா அவர் எதுக்கு வந்திருக்காரு, உண்மையான நோக்கம் என்ன, விஜயோட நோக்கம் என்ன? இவரோட படங்களை வெளியிட மாட்டேங்கிறாங்க, தடை பண்றாங்க திமுக காரங்க. அதனால வந்து அப்படியே ஒரு நாலு படம் ஓட்டு விசில் அடிச்சதுமே நம்ம பெரிய தலைவர் ஆயிட்டோம் அப்படிங்கிற மித மிதப்புல வர்றாரு. காசு பணம் இருக்குன்னு வர்றாரு. ஆனா அண்ணாமலைகிட்ட எந்த காசு பணம் இருந்தது? ஒண்ணுமே கிடையாது. பத்து ஆட்டுக்குட்டி இருபது ஆட்டுக்குட்டி தான் இருந்துச்சு. தன்னோட சுய உழைப்பால வந்தவர். ஆக இவர் வந்து எங்க போட்டிட்டாலும் சரி, விஜய் கூட விஜய்க்கு நேருக்கு நேரா விஜயோ அண்ணாமலை நேருக்கு நேரம் நின்று ஜெயிச்சாங்கன்னா அண்ணாமலை அடிச்சு தூக்கிடுவாப்புல. விஜயால வந்து ஜெயிக்க முடியாது. காரணம் இதுதான். அடிமட்ட தொண்டர்கள்ட்ட வந்து பேசணும் அப்படின்னா நாலு கணக்கை பேச முடியும் அவரால். திமுக ஊழல் வந்து சுட்டி காட்ட முடியும். ஆனா விஜய்க்கு வந்து யாரா எழுதி கொடுக்கணும். சினிமா மாதிரி தான் எழுதி கொடுத்தா வந்து வாசிச்சுட்டு போவார். ஸ்டாலின் எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் அஞ்சூறு கணக்கு புள்ளி இல்லையா? குடியரசு தினத்துக்கு சுதந்திர தினத்துக்கு வித்தியாசம் தெரியாம டிசம்பர் அப்புறம் ஜனவரி டிசம்பர் ஜனவரின்னு உளர் உளர் உளறி கொட்டினார்ல. என்ன அவர் மேக்கப் போட்டு வந்தாரு, இவர் மேக்கப் போடாம இருக்காரு. யாரு? விஜய். ஏன்னா ஏற்கனவே நிறைய மேக்கப் போட்டதுனால இப்ப மேக்கப் போடாம அந்த நரச தாடியோட வந்து சோக்கு காமிச்சிட்டு இருக்காரு. இந்த பருப்புல இங்க வேகாது. இது சினிமாவும் இல்லை, இது அரசியல். அரசியல்ல நிறைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும்.
முக்கியமா யார் யாரு எப்படி எப்படி உங்க பாத்தீங்களா, நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க சொல்லி உங்களை முடக்கி வச்சுட்டாங்க. சொல்லி முடிஞ்சுதா? இனி உங்களால் தலை காட்டக்குள்ள முடியாது. அதுக்கப்புறம் நீங்க தலையும் காட்டலை, வேஸ்ட்டு. அதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவு அதிகமாக நீட்டுறாங்க. பொறுத்திருந்து பாருங்க என்னென்ன அரசியல் நடக்குதுன்னு. அண்ணாமலை மறுபடியும் எந்திரிப்பாரு, மீண்டும் வந்து பாஜக தான் முன்னிலையில் நிற்கும். சம்பந்தமே இல்லாமல் வந்து பாஜக வந்து குற்றம் சாட்டுறாரு இந்த விஜய். ஏன் தைரியம் வந்து பேர சொல்ல வேண்டியதானே? அந்த இடத்துக்கு ஜாடமுறையா வந்து திமுக பேசுறாரு. நேரடியா பேசியா அதுக்கே உனக்கு தைரியம் இல்லை, அதுக்கே பயந்துக்கிற. ஆகும்னா ராகுல் காந்தி அவர் ஒரு பெரிய அறிவாளி, அவரை தூக்கி பிடிக்கிற விளங்குமா உங்க கட்சி? போ போ. இந்த இந்த ஈவே ராமசாமியும் எப்படி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு போட்டோ போட்டு நாங்கள் பார்த்தீங்களா அரசியல் உங்களாம் முன்னோடி சொன்னையோ, ஈவே ராமசாமி போட்டோ போட்ட அன்னைக்கு உன் ஆட்டம் முடிஞ்சு போச்சு. ஓ, நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே.
ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவுமுற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.